Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க வரோம்னா, ஒரு நாற்பத்தி ஒம்பது சென்ட்டு ரோடு பேஸில் இருக்கிற ஒரு நாற்பத்தி ஒம்பது சென்ட்டு வந்து இடம் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரோடு பேஸில் இருக்குது. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக்கு வச்சுட்டாங்க, காஃபி வச்சுட்டாங்க. உங்களுக்கு இதில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற மீதி இடத்த வந்து ஒரு பிளான்டேஷன் மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல இடம். ரோடு பேஸு உங்களுக்கு ஜாஸ்தியாக வரும். பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கெஸ்ட் ஹவுஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரோடு பேஸு இதில் ஜாஸ்தியாக வரும். இந்த லேண்டில் வந்து ரோடு பேஸு ஜாஸ்தி வரும். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெப்பர் வரக்கூடிய ஏரியா தான். உங்களுக்கு தண்ணி வசதியோடு இருக்குது இந்த இடம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிளான்டேஷன்லாம் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ரோடு பேஸு ஃபுல்லாக இந்த லேண்டுக்கு அதிகமாக இருக்கிறது ரோடு பேஸ் தான் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம் இது. உங்களுக்கு காஃபி வச்சுட்டாங்க, பெப்பர் வச்சுட்டாங்க. இன்னும் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிளகு வந்து பிளான்டேஷன் பண்ணலாம். மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Thanks for watching this video. Please subscribe. Thanks for watching this video. Please subscribe.